Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பிரிந்து இனி உன் துணையால் வாழ முடியாது என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டார். அதற்காக இன்று அவர் செய்த இந்த காரியம் என் மனதை கலங்க வைத்து விட்டது. அதை உன்னிடம் ஒப்படைக்கத்தான் அவசரமாக வந்தேன். உன்னையும் உன் துணையையும் உன் துணையின் வீட்டில் இருக்கும் நபர்கள் பிடித்திருந்தாலும் உன் துணையின் இல்லத்தில் உன் மீது பாசங்கள் இருந்து கொண்டு தான் இருந்தது. உன்னோடு சேர வேண்டும் என்ற சந்தர்ப்பத்தை அவர் எதிர்நோக்கி காத்திருந்தார். ஆனால் அந்த சந்தர்ப்பம் உருவாகவும் இல்லை, யாராலும் உருவாக்கப்படவும் இல்லை. இதனால் மனம் உடைந்து வேதனையில் காத்து கிடந்தார். இதை அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்கள் கண்டு கொள்ளாமல் இருந்தார்கள். தன் குழந்தையின் வாழ்க்கை என்று கூட பார்க்காமல், அந்த வாழ்க்கையின் மீது அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லாமல் அவர்களின் வேலையில் கவனமாக இருந்ததை பார்க்கும் பொழுது உன் துணையின் உள்ளம் கலங்கியது. என் வாழ்க்கையை சரி செய்யுங்கள், இல்லையேல் என் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள், எனக்கு அனுமதியாது தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். இந்த வேளையில் அவர் சொல்லை யாரும் கேட்கவில்லை. என் துணையோடு நான் சேர வேண்டும், என் வாழ்க்கை மீண்டும் நான் ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டே இருந்த தருணத்தில் அவர்கள் அதை காதில் கூட வாங்கிக் கொள்ளாமல் அதை கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டனர். இதை பார்த்து உன் துணை வேதனையோடு தான் இருந்து வந்தார். அதனால் அவர் மனம் உடைந்து, என் வாழ்க்கையை வேண்டாம், நான் இதோடு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்கின்றேன், வாழ்ந்தால் என் துணையோடு வாழ்வேன், இல்லை என்றால் நான் சாவேன் என்று முடிவு எடுத்து அவர்களுக்கு முன்பாக அவர் ஒரு முடிவும் எடுக்க தயாராகிவிட்டார். இதை பார்த்து உன் துணையின் வீட்டார்கள் நிலை குலைந்து போய் விட்டார்கள். பயந்து நடுங்கி உன் துணையிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். உன் துணையை எந்த முகத்தில் விழிப்போம் என்று தான் இதுவரை நாங்கள் நாட்களை நகர்த்தி கொண்டே சென்றோம். இன்று உனக்காக நாங்கள் சென்று பேசுகின்றோம், உன் வாழ்க்கையை நாங்கள் சரி செய்கின்றோம் என்று இன்று அவர்கள் இல்லத்தில் முடிவெடுத்து விட்டனர். உன் துணை மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து இருக்கின்றார். உன்னோடு அவர் சேர்ந்து விடுவார் என்ற சந்தோஷத்தில் அவர் சந்தோஷமாக இருக்கின்றார். உன் துணை உன்மேல் எத்தனை அன்பு வைத்திருந்தால் இப்படி செய்திருப்பார் என்று நான் மனம் நெகிழ்ந்து விட்டேன். இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் உன் துணையோடு உன்னை வந்து சந்திக்கப் போகிறார்கள். அது இன்னும் இரண்டு நாட்களில் நடக்கும். நீ உன் வாழ்க்கையை பற்றி பயந்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த பயம் இனி உனக்கு தேவையில்லை.
உன்னோடு வாழ உன் துணையை அழைத்து கொண்டு உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக வரப்போகிறார்கள். வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன் வாழ்வில் என் குழந்தையை இணைத்துக்கொள் என்று கேட்டு உன் வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பிக்கப் போகிறார்கள். சந்தோஷமாக இரு. உன் துணையின் வீட்டில் இருப்பவர்கள் மனம் மாறிவிட்டது. இப்பொழுது அனைவரும் உன்னை பார்க்க தயாராகி வருகிறார்கள். உங்களின் வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியாக அமைய ஆரம்பிக்கப் போகிறது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ வேண்டியது கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரை துடைக்கப் போகிறார். உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கப் போகிறார். சந்தோஷமாக இரு. அனைத்தும் நன்மையிலேயே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.